Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸ் தாங்க. ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அடிக்கடி கண்ணாடி அழுக்காயிரும். ஸோ இந்த மாதிரி கண்ணாடியை வந்து சொல்யூஷன் யூஸ் பண்ணாமல் எப்படி சிம்பிளாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வேஸ்லின் இருக்குது இல்லைங்களா, அந்த வேஸ்லினை ஒரு பட்ஸில் டிப் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பட்ஸில் டிப் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடியில் எல்லா ஏரியாலையும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிங்கன்னா அது நொடியில் பளிச்சுன்னு ஆயிரும். உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய காட்டன் கிளாத் இருக்கும் இல்லைங்களா, காட்டன் கிளாத்தோ அல்லது துணியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னா புதுசு போல் இருக்கும்.
ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி க்ளீன் பண்ணுற சொல்யூஷன் காலியாச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வேஸ்லின் யூஸ் பண்ணி தொடச்சிங்கன்னா கண்ணாடி நிமிஷத்தில் பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா. இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மூணு பட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த பட்ஸ் எடுத்த பட்ஸை ஈக்குவல் சைஸில் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி ஆறு பீஸாக வரும் இல்லைங்களா, அந்த ஆறு பீஸும் செப்பரேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த கிளிப்பை எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த கிளிப்பை எடுத்து க்ளூ கன்னை யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ண பட்ஸை அந்த கிளிப்பில் ஒட்டி எடுத்துக்கிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளவர் மாதிரி அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சென்டர் பார்ட்டில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மணி இருக்கும் இல்லைங்களா, அந்த மணியை வந்து க்ளூ கன்னை யூஸ் பண்ணி அந்த சென்டர் பார்ட்டில் ஒட் ஒட்டினீங்கன்னா ஒரு சூப்பரான கிளிப்பு ரெடி ஆயிடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பரான கிளிப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த கிளிப்பில் நீங்கள் கலர்ஸ் யூஸ் பண்ணி பெயிண்ட் அடிக்கணுன்னாலும் அடிச்சுக்கிடலாம். நான் வந்து ப்ளெயினாக விட்டுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கிளிப்பு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் ஐடியாவை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கிளிப்பை ரெடி பண்ணி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி திருகணி உள்ள கொலுசை நம்ம குழந்தைங்களுக்கு போடும்போது பசங்க ஓடி ஆடி விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விளையாடும்போது அந்த கொலுசோட திருகணியோ அல்லது கொலுசோ எங்கேயாவது மிஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி லூஸான திருகணி உள்ள கொலுசை எப்படி சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி டைட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நெயில் பாலிஷ் இருக்கும் இல்லைங்களா, அந்த நெயில் பாலிஷில் எந்த கலர் நெயில் பாலிஷாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி எந்த கொலுசு லூஸாக இருக்கோ அந்த கொலுசோட திருகணியில் அந்த நெயில் பாலிஷை இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த கொலுசில் இந்த மாதிரி திருகணியை மாட்டி விட்டிங்கன்னா அந்த கொலுசு அவ்வளோ சீக்கிரம் கலராது, மிஸ் ஆக சான்ஸ் இருக்காது. ஸோ இது ஒரு சிம்பிள் டிப்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹேண்ட் ஹோல்டர் இல்லாத மூடி நிறைய பேர் வீட்டிலே இருக்கும். ஒரு சிம்பிள் சொல்யூஷன் யூஸ் பண்ணி அந்த ஹேண்ட் ஹோல்டர் எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வின் பவுச், காலியான வின் பவுச் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி கேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேப் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய க்ளூ கன்னை அந்த கேப்பில் ஒட்டி அந்த மூடியில் ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹேண்ட் ஹோல்டர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நார்மலாக நம்ம சமைக்கும்போது இந்த மூடியை யூஸ் பண்ணக்கூடாது. சமைச்சதுக்கப்புறம் நம்ம சமைச்ச பொருளை மூடி வைக்கிறதுக்கு இந்த மூடியை யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த சிம்பிள் ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை வீட்டில் உள்ள சுவிட்ச் போர்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்குறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி அழுக்கு படிஞ்ச சுவிட்ச் போர்டை எப்படி நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நெயில் பாலிஷர் ரிமூவரை இந்த மாதிரி ஒரு காட்டனில் டிப் பண்ணிக்கிடலாம். டிப் பண்ணிவிட்டு அந்த காட்டன் யூஸ் பண்ணி அழுக்கு படிஞ்ச சுவிட்ச் போர்டை இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா நொடியில் க்ளீன் ஆகிடும். பாருங்கள், க்ளீன் பண்ணும்போதே தெரியும் எந்த அளவு க்ளீன் ஆகுதுன்ட்டு. ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா. இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி ஜுவல்லரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த கடையில் ஹேண்ட்பேக்கோ அல்லது ஏதாவது ஒரு பர்ஸோ தருவாங்க. ஸோ அந்த பர்ஸில் பார்த்தீங்கன்னா கடையோட பேர் பெருசாக எழுதியிருக்கும். ஸோ நம்ம எங்கேயாவது வெளியே எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அந்த பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பெருசாக இருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து அந்த ஹேண்ட்பேக்கோ பர்ஸோ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணிவிட்டு அந்த நேமை எப்படி கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த நெயில் பாலிஷர் ரிமூவரை ஒரு காட்டன் டிப் பண்ணிவிட்டு எந்த ஏரியாவில் அந்த பேர் எழுதியிருக்கோ அந்த ஏரியாவில் நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அந்த நேம் கிளியர் ஆயிரும். ஸோ கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக புதுசு போல் இருந்ததோ அதே மாதிரி புதுசு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நாப்கினை நம்ம ட்ராவல் டைம் பண்ணும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்ஸில் எத்தனை நாப்கின் தேவையோ அத்தனை நாப்கினை இந்த மாதிரி பர்ஸில் சுருட்டி அந்த பர்ஸில் வச்சு நம்மளோட ஹேண்ட்பேக்கில் வச்சோன்னா எடுத்துகிட்டு போக ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ எந்த இடத்துல வச்சுருக்கோன்ட்டு தேடணும்னு அவசியமே இருக்காது. ஸோ ஒவ்வொரு டைம் ட்ராவல் டைம் பண்ணும்போது இந்த மாதிரி நாப்கினை சுருட்டி வச்சு அந்த நாப்கின் கூடவே நியூஸ் பேப்பரு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி அந்த பர்ஸ் கூடவே இந்த நியூஸ் பேப்பரை வச்சுடுங்க. ஸோ ஒவ்வொரு டைம் நாப்கின் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த நாப்கினை இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம யூஸ் பண்ணி டஸ்ட்பினில் போட்டுடணும். ஸோ ஒவ்வொரு டைம் வந்து நாப்கினை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே போடக்கூடாது. ஸோ அதை கிளியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு போகும்போது நாப்கின் கூடவே இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை அல்லது பேப்பர், எந்த பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல,
அந்த பர்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுங்க.
பேப்பரை இந்த மாதிரி ரேப் பண்ணி அதை டஸ்ட்பினில் த்ரோ பண்ணிவிடுங்க.
யூஸ் பண்ணதுக்கப்புறம்.
இந்த மாதிரி ரேப் பண்ணி நம்ம தூர போடுறதுனால அதை கிளியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ கிளியர் பண்ணுறவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான். ஸோ அவங்களுக்காக இந்த ஐடியாவை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ summer டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம என்ன தான் தண்ணி குடித்தாலும் ஒரு தண்ணி குடித்த ஃபீலிங்கே இருக்காது. ஸோ இதனால் ஹீட்டு வந்து நம்ம பாடியில் அதிகமாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு மூணு ஏலக்காவாக எடுத்துக்கோங்க. இந்த வெட்டி வேர் நம்ம யூஸ் பண்ணுறதுனால பாடி ஹீட் கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் இந்த summer டைமுக்கு இந்த வெட்டி வேர் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பாடியில் ஏற்படுற பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். ஸோ அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கிடலாம். இந்த சீரகம் வந்து டைஜஷன் ப்ராசஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுனால அந்த தண்ணி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அது கூடவே ஒரு மூணு தேட்டான் கொட்டை யூஸ் பண்ணுறேன். இந்த தேட்டான் கொட்டை எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வாட்டரை ப்யூரிஃபை பண்ணுறதுக்காக இந்த தேட்டான் கொட்டை யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க எல்லாத்தையும் ஒரு வெள்ளை துணியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். ஸோ நான் இப்போ ரேஷன் கடையில் கொடுத்த வேஷ்டியை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போது நம்ம ஏலக்காய் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அந்த ஏலக்காவை இந்த மாதிரி முழுசாக போடாமல் இந்த மாதிரி உடச்சி போடுறதுனால அதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஃபுல்லாக தண்ணியில் இறங்கிடும். ஸோ அப்படி நம்ம இந்த எக்ஸ்ட்ராக்டு நிறைஞ்ச சாறு நம்ம குடிக்கிறதுனால டேஸ்ட்டும் தண்ணியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த summer டைமுக்கு இந்த தண்ணியை குடிக்கிறதுனால நம்ம பாடியில் ஹீட் எதுவும் ஏற்படாமல் சரும பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண மிக்சரை இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டி ரெடி பண்ணிடுங்க. ஸோ இந்த மூட்டையை வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மண்பானை இருக்கும் இல்லைங்களா, அந்த மண்பானையில் தண்ணியை ஃபில் பண்ணி இந்த மூட்டையை போட்டு வச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ ரெடி பண்ண மூட்டையை வந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பானையில் போட்டு வைக்கிறேன். ஸோ அந்த பானையில் போட்டதுக்கப்புறம் அது கூடவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய லெமன் இருக்கும் இல்லைங்களா, அந்த லெமன் ஒன்று நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி நம்ம குடிக்கிறதுனால பாடி ஹீட் கண்ட்ரோல் ஆகும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Tips number ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சின்ன பசங்களோட துணி இருக்கும் இல்லைங்களா? அந்த சின்ன பசங்களோட துணி டாப்ஸோ பாவாடையோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த துணி எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி டாப்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த டாப்ஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்ஸை ஃபர்ஸ்ட்டு நல்லா ஈரத்தில் நனைச்சிக்கோங்க. நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் மண்பானை இருக்குது இல்லைங்களா, அந்த மண்பானையில் நம்ம நனைச்சி பிழிஞ்ச அந்த டாப்ஸை இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கிடலாம். ஸோ இது நம்ம எதுக்கு மாட்டி விடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஈரமான துணியை மண்பானையில் வைக்கிறதுனால மண்பானை அரை மணி நேரத்துலேயே கூலிங் ஆயிரும். ஸோ அப்பப்போ துணியை மாற்றாமல் இந்த மாதிரி துணியில் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு அப்பப்போ காஞ்சிருச்சுன்னா அந்த துணியை தண்ணி ஊற்றி ஈரப்பதம் பண்ணிக்கிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.